ஓய்வூதிய இயக்குநரகத்தை கருவூலத்துறையோடு இணைக்கும் முடிவை கைவிட வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நீலகிரி மாவட்ட ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட செயலாளர் பழனியப்பா தலைமையில் நடைபெற்றது. இதில் ஓய்வூதிய இயக்குநரகத்தை கருவூலத்துறையோடு இணைக்கும் முடிவை கைவிட வேண்டும், அரசாணை முன்னூத்தி நாற்பத்தி மூனை ரத்து செய்து ஓய்வூதிய இயக்குநரகத்தை தொடர்ந்து தனித்துறையாகவே செயல்படுத்திட வேண்டும், ஓய்வூதியர் நலனுக்கு எதிரான தமிழக அரசின் நடவடிக்கையை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆண்டுகளுக்கு மேல் இட்டு தொகையை உடனடியாக திருப்பி அளிக்க வேண்டும், ஆறு சதவீதம் வட்டியுடன். அந்த கோரிக்கை கிண்டால் என்ற பிரிவு அலுவலரின் மூலம் நீதிமன்றத்தில் வழக்கு.
பெற்ற அரசு ஊழியர்களின் மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
நியாயத்தை கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
நியாயத்தை கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
நியாயத்தை கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
நியாயத்தை கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை முன்னூத்தி இருபத்தி நான்கை
அரசாணை முன்னூத்தி இருபத்தி நான்கு.
அரசாணை.
அரசு ஊழியர் சங்கம் நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக ஓய்வூதிய இயக்கு இயக்குநரகத்தை கருவூலத்தோடு இணைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். அரசாணை முன்னூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்து ஓய்வூதிய இயக்குநரகத்தை தொடர்ந்து தனித்துறையாக செயல்படுத்தி செயல்படுத்துகிறேன் என வலியுறுத்தியும், ஓய்வூதிய ஓய்வூதியர் நலனுக்கு எதிரான தமிழக அரசின் நடவடிக்கையை கண்டித்து இன்று கவன ஈர்ப்பு தீர்ப்பா ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் விளைவாக அரசின் கவனத்திற்கு கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளோம். நாங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க அத்துணை மாவட்டங்களிலும் மாவட்டம் எங்களுடைய மாநில மையம் அறிவுறுத்திருக்கிறங்க எங்களுடைய ஆர்ப்பாட்டம் எல்லா மாவட்டத்திலையும் நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை அரசுக்கு தெளிவாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஆட்சிக்கு வரும் முன்பு ஓய்வூதியருடைய நலன் காக்க என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் எந்த ஒரு இருக்கிற சலுகையும் பறித்து கொண்டு இருப்பது நியாயமாக நியாயமான இது எங்களுக்கு தெரியவில்லை. இதை அடுத்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய பலத்தை காட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு நீங்கள் இதை கவனத்தில் எடுத்து எங்களுடைய கோரிக்கையை நிச்சயமாக அமுல்படுத்துவீர்கள் என்பதை நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொண்டு.